வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம பேசணும்னு நினைக்கிறேன்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜென்சி கிட்ஸை தற்குறி அப்படின்னு டேர்ம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
ம்.
அது எந்த ஒரு காரணத்துக்காக வேணா இருக்கலாம், பொலிட்டிக்கலாக இருக்கலாம், இல்லை சினிமா. இவங்க வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க, இந்த ஜென்ரேஷனையும் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி இருந்த நைன்டிஸ் கிட்ஸோட கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
நீங்கள் வந்து இதை உளவியல் ரீதியாக எப்படி பார்க்குறீங்க?
ஓகே.
எதனால் அப்படி ஒரு குற்றச்சாட்டு வருது? இல்லை இந்த ஜென்ரேஷன் இப்படி தான் இருப்பாங்களா? அவங்கள எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
ஸோ எனக்கு வந்து அ தற்குறின்னா வந்து ஆக்சுவலி என்ன மீனிங்? Actual meaning.
ஒரு படிப்பு இல்லாமல் ஒரு புரிஞ்சிக்காம நடந்துக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம். லைக் வந்து எந்த ஒரு கான்சிக்வென்சஸோ இல்லன்னா வந்து ஒரு பேக்ட்ராப் தெரியாம அதுக்கான இன்ஃபர்மேஷனோ, இல்ல இன்புட் குடுக்கறது தான் வந்து தற்குறி. இல்லன்னா அதுக்கேத்த பிஹேவியர் பண்றது தான் வந்து தற்குறி அப்படின்ற மாரி சொல்றோம். ஆனா ஜென்ஸி வந்து அப்படி கிடையாது. இன் ஜெனரல். ஏன்னா வந்து இப்போ நார்மலா ஏதாவது ஒரு அ டெம்ப்ளேட்டோ இல்ல ஏதோ ஒரு விஷயங்கள் படிச்சுட்டு அ நைன்டீஸ் கிட்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன். பட் முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் தான் வந்து ரைட்டாவே ஒரு சின்ன கிளிப் பார்த்துட்டு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டு, ஓகே இவங்க மேல தான் கரெக்ட், இவங்க மேல தான் தப்புன்னு கமெண்ட் போடுறது உண்டு. ஆனா ஜென்ஸி வந்து அத பத்தின டீட்டெயில்ஸ் ப்ராப்பரா எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அண்ட் அது நீடடா இருந்தா மட்டும் தான் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ குடுப்பாங்க. ஸோ அதில வந்து அவங்கள தற்குறி அப்படின்னு சொல்றதே வந்து என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அண்ட் வந்து இப்போ அவங்க கிட்ட என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னா, லைக் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு நெறைய இருக்கு. Because வந்து அ டிவி நம்மளுக்கு வந்துட்டு டிவியோ இல்ல இன்டர்நெட்டோ ரொம்ப ஸ்லோவர் பேஸ்ல தான் நமக்கு எக்ஸ்போஸ் ஆச்சு. ஹியூமன் இன்ட்ராக்ஷன் மட்டும் தான் இருந்தது. ப்ளஸ் ஒரு டவுட் கேட்குறோம்னாக்கா, நம்மளோட அம்மா, அப்பாக்கோ இல்ல வேற யாருக்கோ வந்து அதுக்குண்டான ஆன்சர் குடுக்கறதுக்கான டைமோ, இல்ல அவங்களுக்குமே அத பத்தின நாலேட்ஜ் கிடையாது. பட் ஜென்ஸிக்கு வந்து அதுக்கான எக்ஸ்போஷர் பயங்கரமா இருக்குது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, அத பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. அத பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, சொல்றாங்க. ஸோ அதனால வந்துட்டு அவங்களுக்கு நெறைய விஷயங்கள் மேல எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கோ, இல்ல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதுக்கோ நெறைய பாசிபிலிட்டீஸ் இருக்கு.
ஓகே. ஆனால் இப்போது அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சிக்காம அவங்க ஒரு தனி உலகத்தில் இருக்காங்க.
ம்.
சொசைட்டி சில விஷயங்களை எதிர்பார்க்கும், இல்லை சில இடங்கள்ல நம்ம இப்படி தான் இருக்கணும்னு சில வரைமுறைகள் இருக்கும்.
ம்.
அதுக்குள்ளெல்லாம் அவங்க ஃபிட்டின் ஆகலை, ஒரு மாப் மென்டாலிட்டி வந்துடுதுன்னு சொல்கிறாங்கல்ல.
ஓகே. அதுக்கான ஏதாவது எக்ஸாம்பிள் ஏதாவது குடுக்க முடியுங்களா?
இப்போ ஏதாவது ஒரு ஒரு பொலிட்டிக்கல் ரேலி இருக்குன்னு வைங்களேன், அங்கே போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து யாரோட இன்ஸ்ட்ரக்ஷனையும் கேட்க மாட்றாங்க, மரத்துக்கு மேலே ஏறி நிற்கிறாங்க, இபி போஸ்ட்டில் ஏறி நிற்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த மாதிரி க்ரௌடை வந்து நம்ம அப்படியே அலோவ் பண்ணோம்னு சொன்னால் அது ஒரு பெரிய டிசாஸ்டராக மாறிடும், இல்லைன்னா காமன் பப்ளிக்கு பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க.
ம். ம். பட் வந்து இது நைன்டீஸ்ல யாருமே பண்ணலையா? இந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் வந்து யாரும் பண்ணலையா அப்படின்னு கேட்டா கிடையாது. எல்லாருமே தான் பண்ணியிருக்காங்க.
And it depends upon the age factor. இப்போ வந்து நைன்டீஸில் டீனேஜராக இருந்தாலும் டூ கேல டீனேஜராக இருந்தாலும் அந்த ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் வந்து அந்த டைமில் ஹையாக இருக்கும். ஏன்னா நானும் ஒரு அதாவது நான் வந்து சைல்டுக்கும் அடல்ட்டுக்கும் மிடில் இருக்கேன் நான். லைக் நான் வந்து சைல்டுக்கான பிஹேவியரும் நான் காமிப்பேன், அடல்ட்டுக்கான எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற பிஹேவியருமே நான் காமிப்பேன்.
ஸோ இது எப்போவுமே இருந்திருக்குன்னு சொல்கிறீங்களா? எல்லா காலகட்டத்திலையும் இருந்திருக்கு.
ஆமாம், எப்போவுமே எல்லா காலகட்டத்துலேயும் நம்ம க்ரோத்தில் வந்துட்டு இது ஒரு ஃபேஸ், டீனேஜருங்கிறது ஒரு ஃபேஸு. அந்த டைமில் நமக்கு ஐடென்டிட்டி விசஸ் ரோல் கன்ஃபியூஷனுங்கிற ஒரு பீரியட் ஒன்று இருக்கும். நான் யார், எதுக்காக நான் இருக்கேன், நான் இதை படிக்கணுன்னா என்ன பண்ணணும், எதுக்காக நான் இதை படிக்க போகிறேன், what is my identity, நான் என் வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறேன், இந்த தேடல் வந்து எல்லா அந்த டீனேஜர் பீரியடில் இருக்கிற எல்லாருமே வந்து கோத்ரூ பண்ணுறது ஜென்ரேஷன் பேஸ்டு கிடையாது.
ஓகே.
இப்போ என்னென்னா முன்னாடி வந்து பஸ்ஸில் வந்து தொங்கிட்டு இருக்கிறது, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்பொழுது வந்து ரிஸ்க் டேக்கிங் பிஹேவியர் பண்ணுறது, இல்லை கையில் பட்டாசு வச்சு வெடிக்கிறது, இது எல்லாமே நைன்டிஸும் பண்ணியிருக்காங்க. இப்போது மீடியா இருக்குது, கேமரா இருக்குது, ஸோ அதனால் அது கேப்சர் ஆகுது, ஐடென்டிஃபை ஆகுது. ஓகே, ஜென்சினாலே இப்படி தான் அப்படின்றத மாதிரி அவங்க டேர்ம் பண்ணுறாங்க, இல்லைனா வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறாங்க.
ஆனால் அது எக்ஸ்ட்ரீமாக இருக்கா? சோஷியல் மீடியா நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அது ரீல்ஸாக எடுத்தோம்னா நம்ம வந்து பாப்புலர் ஆகலாம், அதுக்கு வரக்கூடிய வியூஸ் இதெல்லாம் இருக்குனாலும் இது எக்ஸ்ட்ரீமாக போகுதா?
ம்
எல்லா ஜென்ரேஷனும் இருக்குன்றதை புரிஞ்சிக்க முடியுது. பட் இந்த ஜென்ரேஷனில் அதிகமாக இருக்குது, அதுக்கு காரணம் சோஷியல் மீடியா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
ம் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போது நமக்கு வந்து ஒரு நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒரு பிஹேவியருக்கான அப்ரூவல் வந்து இன்னொரு ஹியூமன் கிட்டேருந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து டைரெக்டாக கிடச்சிட்டு இருந்துச்சு. இதே ஜென்சிக்கு வந்துட்டு ரொம்ப ஏர்லி பீரியட்லேயே ஃபோனுங்கிறதோ இல்லை சோஷியல் மீடியாங்கிறதோ லைக் வந்து நமக்கு ஆக்சஸ் பண்ணுறதே ஒரு ஏஜ் கேட்டகரி தான் இருக்குது. பட் அந்த ஏஜ் கேட்டகரி கேட்டகரியில் தான் வந்து சோஷியல் மீடியா ஆக்சஸ் பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ரொம்ப சின்ன பசங்க, ஸ்கூல் கோவர்ஸ் எல்லாருமே அதை யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஃபிஃப்த்து ஃபோர்த்து அவங்களுக்கெல்லாம் கூட அக்கௌண்ட் இருக்குது, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது. பட் வந்து அது அப்ராப்ரியேட்டான்னு கேட்டால் கிடையாது. But they are they are having access. அப்போது வந்துட்டு இவங்களுக்கு கனெக்ஷன் எப்படி கிடைக்குது அப்படின்னா லைக்ஸ் மூலியமாவோ இல்லை கமெண்ட் மூலியமாவோ இல்லை ஒருத்தர்கிட்டேருந்து வரக்கூடிய டிஎம் மூலியமாக தான் வந்து ஹியூமன் இன்ட்ராக்ஷன் அவங்களுக்கு நடக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா இதுதான் அவங்களோட அப்ரூவல் ஸ்டேட்டு. இப்போது நீங்கள் வந்து இல்லை இது நீங்கள் பண்ணுறது தப்போ இல்லை வீட்டில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு மீடியா மூலியமாக கிடச்சிது அப்படின்னாக்கா ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக இருக்கும். ஆனால் நமக்கு நெகட்டிவான வீடியோஸ் தான் வந்து நிறைய வந்து வைரல் ஆகுது. இல்லை இந்த மாதிரி வந்து பிஹேவியர்ஸே வந்து ப்ராப்பரான பிஹேவியர் இல்லை, இஷ்டத்துக்கு ஏதாவது டான்ஸ் பண்ணுறாங்க இல்லை ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸ் தான் பயங்கரமாக இருக்குது. லைக்னா என்னது? ஒரு விஷயத்த நான் என்கரேஜ் பண்ணுறேன், இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது மாதிரி நான் நிறைய வரணும்னு நான் நினைக்கிறேங்கிறது தான் லைக்கோட ஒரு மீனிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப வஸ்டான திங்குக்கும் நம்ம லைக் போடுறோம், ரீபோஸ்ட் பண்ணுறோம், ஷேர் பண்ணுறோம். ஸோ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா, நம்மளோட கண்டென்ட் இன்னொருத்தருக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் இவ்வளோ லைக்ஸ் வருது, இவ்வளோ ஷேர் ஆகுது அப்படின்னு அவங்களுக்கு அந்த மாதிரி ரீஇன்ஃபோர்ஸ் ஆகும்பொழுது what I am doing is right அப்படின்னு நினைக்கிறாங்க. So it is our responsibility as a society to like நம்ம சொன்னால் தான் அவங்க கிட்டேருந்து ஒரு சேஞ்சஸ் வரும். லைக் அவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களே வந்து ப்ளேம் பண்ணுறதோ இல்லை கொஷின் பண்ணுறதோ பண்ண முடியாது.
இப்போ இந்த ஜென்ரேஷன் இல்லை இந்த பிஹேவியர் இருக்கிறவங்க வந்து நாளைக்கு ஒரு லீடர்ஸாக மாறுவாங்களா அப்படின்ற கொஷின் தான் வருது இல்லையா? இவங்க டிசிப்ளினாக மாறி இவங்க வந்து ஒரு சொசைட்டியில் ஒரு நல்ல பொசிஷன்ஸ்க்கு வருவாங்களா, இல்லை இங்கே இதுல இருந்து தவறான பாதைக்கு போயிடுவாங்களா அப்படிங்கிற டிஸ்கஷனும் இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, ஸோ இதுக்கான அவங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் இருக்குது அப்படின்றது மாதிரி இருந்ததுன்னா ஒரு லீடர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது லீடருங்கிறத தாண்டி ஒரு ஜாபுன்ற மாதிரி கன்சிடர் பண்ணோன்னா, நைன்ட்டீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டிகிரியோ இல்லை ஒரு விஷயத்த ஒரு அட்டைன் பண்ணாதான் நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஜாப் போகணும் அப்படிங்கிற ஒரு பாத்வே வந்து கிளியராக இருந்தது. அது வரைக்குமே நம்ம ரிஸ்க்கும் எடுக்க மாட்டோம், அதை தாண்டி நம்ம யோசிக்கவும் மாட்டோம். ஆனால் ஜென்சியில் வந்துட்டு காலேஜ் முடிக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் போகிறது, லைக் அவங்களோட கோல் அண்ட் எய்ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்கணும், இல்லைனா நான் ஒரு லாயர் ஆகணும், any thing that can be. ஆனால் அது வந்து அவங்களோட பார்ட் டைமையோ மித்த விஷயங்களை வந்து அஃபெக்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து லீடர் ஆகணும் அப்படின்றது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ப்ராப்பர் கைடன்ஸ், அந்த கான்டாக்ட் மூலயமா அவங்களுக்கு ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்குது அப்படின்னா அவங்களால வந்து அந்த பாத்வேவை கரெக்டாக அமைச்சிட்டு தன்னை வந்து க்ரோ பண்ணிக்க முடியும். லைக் வந்து இப்போ நைன்டிஸ் கிட்ஸுன்னு இல்லை, பட் எனிபடி ஒரு தேர்ட்டிலையுமே இம்மெச்சோர்டான பர்சன்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு கைடன்ஸோ இல்லை ஒரு நல்ல பீப்புளை மீட் பண்ணும் பொழுது லைக் அவங்க வந்து தன்னை வந்து க்ரூம் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது opportunity and societal factor, environmental factor base பண்ணி இருக்குது. லைக் இண்டிவிஜுவல் ஆர் ஜென்சியை பொறுத்து இல்லை.
இப்போ இதில் ஜெண்டர் வைஸ் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? இந்த ஜென்சின்னு நம்ம சொல்லக்கூடிய கேட்டகரியில் அது பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் எல்லாருமே இப்படி தான் பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தாட்டும் இருக்குது. அது அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது?
ஓகே, இப்போது ஜென்சிங்கிறது வந்து ஓவரால் நம்ம ஒரு டேர்ம் பண்ணிடுறோம். ஆனால் அந்த இயர் ஆஃப் பார்ன்லேயே வந்து நிறைய குழந்தைங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. லைக் வந்து டூ தௌசண்டில் பற பிறந்தவங்க வந்து ரொம்ப பூமராகவும் இருக்காங்க. லைக் ஏன்னா அவங்களுக்கான எக்ஸ்போஷர் கிடைக்கல. Because வந்துட்டு அவங்க வீட்டில் ஃபோன் கொடுத்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்குன்னு ஒரு ஏரியா ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். அவங்க வீட்டில் அம்மா வந்து பத்து மணிக்கு மேலே வெளில போகக்கூடாதோ இல்லை ஆறு மணிக்கு மேலே வெளில போகக்கூடாது, நீ இன்ட்ராக்ட் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் கூடன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அதே டூ கே வந்து பயங்கரமாக கேட்ஜெட் யூஸ் பண்ணக்கூடிய, நிறைய எக்ஸ்போ எக்ஸ்போஷர் கிடைக்கக்கூடிய, நியூ பீப்புளை மீட் பண்ணி இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டிஸ். ஸோ இது வந்து என்விரான்மெண்டல் ஃபேக்டர் எக்ஸ்போஷரை பேஸ் பண்ணி தான் அந்த ஜென்சிங்கிற ஒரு இதுக்குள்ளேயே வருதே தவிர்த்து லைக் இவங்க வந்து அந்த இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ளேயே வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகுறாங்க. அப்படின்னும் பொழுது மேல், ஃபீமேல் அப்படிங்கிறத நம்ம பிரிக்க முடியாது. லைக் அவங்களுக்கான எக்ஸ்போஷர் என்னவா இருக்கோ அதுக்கேற்றபடி, அவங்களோட லிமிடேஷன்ஸ் என்னவோ அதுக்கேற்றபடியான ரெஸ்பான்ஸ் தான் அவங்க கிட்டேருந்து வரும்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி அவங்கள நம்ம சொல்கிறோம்ல, அவங்களுடைய பிஹேவியரை பார்த்து சோஷியல் மீடியாவோ இல்லை மீடியாவோ இல்லை பொலிட்டிஷியன்ஸோ யாரோ ஒருத்தர் அவங்கள இப்படி பிராண்ட் பண்ணும்போது அதை அவங்க எப்படி எடுத்துப்பாங்க? அதில் ஏதாவது நெகட்டிவான இம்பேக்ட் இருக்க வாய்ப்பு இருக்கா?
தாராளமாக இருக்குது. லைக் எப்படின்னா கோர் பிலீஃப்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. லைக் எப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தத்தியோ இல்லைனா வந்து உனக்கு எதுவுமே வராது, you are fit for nothing அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து முதல் தடவை எனக்கு ரிசீவ் ஆகும் பொழுது அது என் மைண்டில் ஸ்டோர் ஆகாது. நான் வந்து அதுக்கான ரீசன்ஸ் தேட ஆரம்பிப்பேன், இது உண்மையாங்கிற கொஷின் கேட்க ஆரம்பிப்பேன். ஆனால் வந்து இது ரிப்பீட்டடாக நடக்க நடக்க ஒரு பாயிண்டில் என்ன நானே வந்து பிலீவ் பண்ணிக்குவேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உமன்னாலே வந்து வண்டி ஓட்ட தெரியாது, ரைட் இண்டிகேட்டர் லெஃப்ட் இண்டிகேட்டர் பார்க்க தெரியாது அப்படின்னு. ஆனால் நல்லா ரைட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்னா ஜென்ரலைஸ் பண்ணுறோம், இல்லை இது இவங்களால முடியாது, பண்ண முடியாதுன்னு. ஸோ ஒரு பொண்ணுக்கு ஆசையே இருந்தாலும் அவளால் வெளியில் வர முடியாது. Because இது நான் ரிப்பீட்டடாக கேட்டு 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 எனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாதுன்னு நான் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரேன், ட்ரையே பண்ணாமல். ஸோ அதே தான் இங்கேயும் நடக்கும். ரிப்பீட்டடாக என்னை தற்குறியோ இல்லை வேறு ஏதாவது வார்த்தைகள் சொல்லி இது பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் அதை நான் பிலீவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். அண்ட் அது என்னோடய பொட்டென்ஷியலை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணும். மேற்கொண்டு நான் வந்து புது விஷயங்களை ட்ரை பண்ணாமல் அது என்னை வந்து தடுக்கும். ஓ, என்னால் முடியாது போல், நிஜமாவே நான் வந்து ஏதோ தப்பாக தான் பண்ணுறேன் போல், க்ரோத் ரிலேட்டடாக எதுவும் பண்ணல போலன்னு தன்னைத்தானே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்குவாங்க.
இதில் இந்த முன்னாடி ஜென்ரேஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஜென்ரேஷனுடைய பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த்தாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கீங்களா?
பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னாக்கா அந்த எக்ஸ்ப்ளோரிங்க்கான விஷயம் வந்து அதிகமாக இருக்குது. லைக் வந்து முன்னாடி கான்சிக்வன்சஸ் நிறைய யோசிப்பாங்க. அம்மா திட்டுவாங்க, சொந்தக்காரங்க பார்ப்பாங்க, இல்லைனா என் ஃப்ரெண்ட்ஸு கிண்டல் பண்ணுவாங்க. இவ்வளோ விஷயங்களை யோசித்து ஒரு ஆக்ஷன் நடக்கும். அந்த யோசிக்கிற பீரியடு டூ மந்த்ஸாக இருக்கலாம், டூ இயர்ஸாக இருக்கலாம், டுவெண்ட்டி இயர்ஸாக இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அந்த ட்ரையிங் அவுட்டுங்கிறது வந்து நல்லாவே நடக்குது. Because எல்லாருமே பண்ணுறாங்க. அண்ட் இன்னொருத்தர் இன்னொருத்தரை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் மாற்றிக்கணும், இதை இம்ப்ரூவ் பண்ணலாம். இல்லை ட்ரை பண்ணும்பொழுது அவங்களுக்கு எரர்ஸ் அவங்களே ஃபிகர் அவுட் பண்ணுறாங்க. ஓகே, இது வந்து தப்பாக போகுது, இது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேங்குது, இல்லை இதெல்லாம் பண்ணாக்கா நமக்கு வந்து ரீச் கிடைக்குதுன்ற ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் பொழுது அந்த க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்குது இவங்க சைடில். பட் வந்து ஆஸ் அ சொசைட்டி நம்மளும் நம்ம சைட்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும். இதெல்லாம் இப் அப்ராப்ரியேட்டு, நான் இதை வந்து நான் என்கரேஜ் பண்ணுறேன், இதெல்லாம் இன்அப்ராப்ரியேட், நான் அதை ஷேரோ லைக்கோ பண்ண மாட்டேன்னு நம்ம சைட்லேருந்து சேஞ்சஸ் நடக்கும்பொழுது they're all capable actually. ஜென்சிலாம் வந்து பயங்கர கேப்பபிள். அதை நம்ம கைட் பண்ணுறது மூலியமாக தான் இவங்க நல்ல ஒரு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் பார்த்ததுல ஏதாவது ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி சொல்ல முடியுமா? இந்த ஏஜ் குரூப்பில் நான் பார்த்துருக்கேன், வெளியில் இருக்க ஒரு ஒப்பீனியனும் ஆக்சுவலாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னர் ஸ்ட்ரென்த்து, அவங்களுடைய பொட்டென்ஷியல், இதெல்லாம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
லைக் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஜாப் ரிலேட்டடான திங்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நமக்கு இருந்துச்சு.
பட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்துட்டு என்னோட ஐடென்டிட்டி ஒன்றா இருந்தாலும், இப்போ நான் லாயராக இருக்கேன் அப்படின்னாலுமே எனக்கு ஒரு காஃபி ஷாப்பில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு பார்ட் டைம் சூஸ் பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்க மாட்டேங்குது. So they'll get more contact. அதாவது ரொம்ப ஏர்லி பீரியட் ஆஃப் டைம்லேயே பயங்கர கான்டாக்ட் கிடைக்குது. அண்ட் நம்பர் ஆஃப் ஆண்டர்ப்ரனர்ஸ் வந்துட்டு டூ கேல வந்து பயங்கர ஜாஸ்தி இருக்காங்க. அதாவது நைன்டீஸில் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் அச்சீவ் பண்ண ஒரு விஷயத்த டுவெண்ட்டிலே இவங்க பார்த்துடுறாங்க. ஃபினான்ஷியலி அண்ட் அந்த சொசைட்டி கான்டாக்ட் பில்ட் பண்ணுறது அண்ட் தன்னோட நேமையோ இல்லை ஃபேஸையோ ரெஜிஸ்டர் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ஏர்லி பீரியட்லேயே நடந்துருது. அண்ட் அதுக்கு இந்த ஜென்ரேஷன் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்குது.
இப்போது அரசியல்னே எடுத்து எடுத்துட்டோம்னு வைங்களேன், இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வரைக்கும் அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு அவங்க தான் இருப்பாங்க, இல்லை அரசியல்ன்றது பூமரான ஒரு விஷயம் அப்படிலாம் இருந்துச்சு.
ம்
இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது யங் ஜெனரேஷன் லீடர்ஸ் புதுசாக வரும்போது அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு மாஸ் ஃபாலோயிங் போகிற மாதிரி இருக்குது. அவங்களுடைய அந்த கேதரிங்காக இருக்கட்டும், அதை பெருசாக செலிப்ரேட் பண்ணுறதா இருக்கட்டும், இது ஆன் கிரவுண்டும் நம்ம பார்க்குறோம், சோஷியல் மீடியாவில் நடக்குது இல்லையா? இப்போ இதெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. சைக்கலாஜிக்கலாக இதெல்லாம் என்ன விஷயத்தை கன்வே பண்ணுது?
இது வந்து ஒரு சோஷியல் அப்ரூவல் அப்படின்றது மாதிரி நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இது ஜென்சியில் மட்டும் நடக்கல, நைன்டிஸ்லுமே நடந்திருக்கு. நான் வந்து அந்த பர்டிகுலர் பார்ட்டி நேம் அப்படிலாம் மென்ஷன் பண்ணல. பட் then விமனுக்கு பெருசாக வந்து நைன்டீஸில் அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனில் விமனுக்கு பாலிடிக்ஸ் பற்றின பெரிய அவேர்னஸோ இல்லை நாலேஜோ இருந்ததில்லை. ஆனால் அவங்க ஓட் பண்ணுவாங்க. எந்த பேசிஸில் ஓட் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, யார் லீட் பண்ணுறா, இல்லை யார் பின்னாடி அதிகமான கூட்டம் இருக்குது, இல்லை என்னோடய ஹஸ்பண்ட் யாருக்கு வந்து ஓட் பண்ணுறாங்க, இல்லை யாரை பற்றி அதிகமான பேச்சு வருது, இல்லை யார் வாக்குறுதிகள் வந்து அதிகமாக கொடுக்குறாங்க, இந்த காம்பனண்ட் வச்சு அவங்க வந்து ஓட் பண்ணுவாங்க. It is not a individual decision. Okay, so அங்கேயே வந்து அரசியல் வந்து ப்ராப்பராக வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணல, இல்லைன்னா வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு டிசிஷன் எடுக்கல. இங்கே எப்படி அப்படின்னாக்கா, like more of like changes, நான் அவங்க நியூ திங்ஸ் ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா, அதே மாதிரி தான் பாசிபிளி அவங்களுக்கு ப்ராப்பரான டெப்த் நாலேஜ் அபவுட் பாலிட்டிக்ஸ் தெரியாமல் இருக்கலாம். But then it is more of like giving giving it a chance, like வந்து ஓகே நான் வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
லைக் நோ ஒன் will, முன்னாடியாவது ஒரு டிபெண்டன்சி இல்லை இத்தனை பேர் பண்ணுறாங்க நானும் சேர்ந்து பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு காம்பனெண்ட் இருக்கும். இங்கே ஒன்று ஒன்றும் இண்டிவிஜுவல் டிசிஷன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கம்யூனிகேஷனே ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ if I am talking about politics அப்படின்னா ஆப்போசிட் பர்சனால் அதுக்கு ஈக்குவலாக ஒரு காம்பிட்டன்ஸ் இல்லை ஒரு பாயிண்ட்டு இல்லை அவங்களோட டிஸ்கஷன் வந்து வைக்க முடியாது. அவங்க வந்து ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் லிஸ்னராக தான் இருந்திருப்பாங்க. ஜென்சியில் நீங்கள் ஒரு பாயிண்ட் பேசுகிறீங்கன்னா ஆப்போசிட் பர்சன் ஒரு பாயிண்ட் பேசுவாங்க. எனக்கு இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு, நான் இந்த மாதிரிலாம் படித்தேன், ஸோ தேர் ஆல் அவேர். அதாவது டெப்த் பாலிடிக்ஸ் தெரியலனாலும் அட்லீஸ்ட் அவங்க சைட்லேருந்து இன்புட் கொடுக்கறதுக்கோ தெரிஞ்சுக்கிறதுக்கோ விருப்பப்படுறாங்க. ஸோ ஆப்வியஸ்லி அவங்க ஒரு ரைட் லீடரை தான் சூஸ் பண்ணுவாங்க. It is more of like இப்போ வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன், இவ்வளோ பா பார்ட்டிஸ் இருக்காங்க, இவங்களால எந்த யூஸும் இல்லை, என்னோட சென்னையோ இல்லை தமிழ்நாடோ எதுவுமே மாறின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. அப்போது ஓகே, இப்படி ஒரு பர்சன் வராங்க, ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அவங்களோட நீங்கள் பர்டிகுலர் குரூப் இப்போ வரவங்களாம் பார்த்தீங்கன்னா பயங்கர தெளிவாக வராங்க. அது அதுக்குன்னு ஒரு எஜுகேட்டட் பீப்புள் தான் பாலிடிக்ஸ்குள்ளே என்டர் பண்ண வைக்கிறாங்க. எஜுகேஷன் is not about என்ன வந்து உங்களுக்கு வந்து படிச்சிருக்கீங்கங்கிறது முக்கியம் கிடையாது. லைக் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு டெப்த் நாலேஜ் தெரியுது அண்ட் எந்த அளவுக்கு வந்துட்டு இன்னொருத்தருக்கு ப்ராப்ளம் இல்லாமல் நீட் அண்ட் ஜென்டிலாக அதை கொண்டு போகிறீங்க அப்படின்னு. இப்போ வர பார்ட்டிஸ்லாம் அதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த நீட் அண்ட் ஜென்டில் வந்து பிடிக்குது. ஓகே, இந்த இடத்துல கரெக்டாக இருக்குது, லைக் வந்து ஒரு மாதிரி மியூச்சுவலான ரெஸ்பெக்ட் இருக்குது, like any one can join பாலிடிக்ஸில் வந்து ஜாயின் பண்ணலாம், இல்லை இந்த பர்டிகுலர் பார்ட்டியில் வந்து ஜாயின் பண்ணலாம். பட் இந்த பெரிய பெரிய பார்ட்டிஸில் அது கிடையாது. நீங்கள் யார் வேணால் என்னோட குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், நான் உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறேனோ இல்லை உங்களோட கான்ட்ரிபியூஷன் பண்ணலாங்கிறது இங்கே கிடையாது. அவங்க ஒரு டிசைன்டு செட்டு வச்சுருக்காங்க. லைக் யாருனாலும் எனக்கு என்ன பெனிஃபிட், உங்களை இந்த தொகுதியிலையோ இல்லை இந்த ஊர்லேயோ உங்களுக்கு அதிகமாக தெரியுமா, நான் உங்களுக்கு ஒரு போஸ்ட் கொடுக்குறேன் இல்லை உங்களை இன்க்ளூட் பண்ணுறேன். பட் இப்போ வர பார்ட்டிஸ் அப்படி கிடையாது. நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக அட்மினிஸ்டர் பண்ணுவீங்களா, ஒரு மக்கள் ஏதாவது எடுத்துகிட்டு வராங்கன்னா அதுக்கான ரெஸ்பான்ஸ் நீங்கள் ஒழுங்காக பண்ணுவீங்களா, சோஷியல் மீடியாக்குன்னு உங்களை நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லா விஷயங்களும் கேதர் பண்ணி அதுக்கான இன்புட் கொடுப்பீங்களா, ஊரில் என்ன நடக்குதுன்னு மானிட்டர் பண்ணுவீங்களா, இவ்வளோ விஷயங்கள் இவங்க பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் மேபி அவங்களுக்கு இம்ப்ரெசிவாக இருக்கலாம். ஒரு பெட்டர் வேர்ல்டு இல்லை பெட்டர் சொசைட்டி இந்த டீம் வந்து கொடுக்கும்னு அவங்க பிலீவ் பண்ணி போகலாம்.
வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் இருக்கா இந்த மாதிரியான யங்கர் ஜென்ரேஷன் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு?
அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு மித்து.
ஓகே.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் தான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருந்தது. லைக் what ever, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டிவியில் என்ன காமிக்கிறாங்களோ இல்லை ஊருக்குள்ளே என்ன பேசிக்கிறாங்களோ அதுதான் கன்க்ளூஷன். ஆனால் இப்போது பர்டிகுலர் பார்ட்டியில் ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னாக்கா அது ரிலேட்டடாக பீப்புள் are making content. அதாவது நியூஸில் வர்றது இந்த லிஸ்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன். நான் வந்து அந்த பர்டிகுலர்
ஏரியாவில் இருக்கு.
ஏரியாவில் நான் இருந்தேன், அந்த ப்ரோக்ராமை நான் அட்டன் பண்ணேன், இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு ரொம்ப தைரியமாக ஸ்ட்ராங்காக வந்து அதை வீடியோவாக போடுறாங்க, இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க. இது இதெல்லாம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு, ஆம்புலன்ஸ் திடீர்னு வந்தது, இந்த மாதிரி நிறைய இன் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுக்குறாங்க. இங்கே இன்ஃபர்மேஷனே தெரிஞ்சாலும் அவங்களோட சேஃப்டி, ஓன் சேஃப்டி பார்ப்பாங்க. இப்போ பார்ட்டி மூலயமா எனக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்துருச்சுன்னா, என்னோட லிவிங்க்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சுன்னா,
இந்த கான்சிக்யூன்சஸ் பற்றி இவங்க யோசிக்கிறது இல்லையா?
கான்சிக்வன்சஸ்ங்கிறத விட லைக் அப்படி பார்த்தா நம்ம முன்னேற முடியாதுல்ல. லைக் வந்து என்னோட ஓன் சேஃப்டி பார்த்தேன் அப்படின்னாக்கா லைக் ஒரு தப்பான ஆட்கள் கூட உள்ளே வந்துடலாமே.
ஓகே, அதான் இந்த ஜென்ரேஷனுக்கு அது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
அண்ட் அதிகமாக இருக்குது. லைக் அது மூலியமாக கான்சிக்வன்சஸ் வர்றதையும் தடுக்கலாம்.
ஓகே
இப்போ இதையே நீங்கள் வீடியோ எடுத்து போடுறீங்கன்னா, இப்போ நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, எனக்கு மிரட்டல் வந்துச்சோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா அதையுமே இவங்க வீடியோ எடுத்து போடுவாங்க. They'll seek support.
Okay
இது மோர் ஆஃப் லைக் வந்து முன்னாடி நம்ம கூட்டத்தை கூப்பிட்டுட்டு இருந்தோம் இண்டிவிஜுவலாக இல்லை லைவாக, இவங்க வந்து ஆன்லைன் மூலமாக அதை வந்து கேதர் பண்ணுறாங்க, டெக்னாலஜியை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓகே
அவ்வளோதானே தவிர்த்து இங்கே பண்ணதே தான் அங்கேயும் பண்ணிகிட்ருக்காங்க. But with use of technology and இப்போ இப்போ இருக்கக்கூடிய கேட்ஜெட்டோ இல்லை நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் மூலியமாக அதை அவங்க பண்ணிக்கிறாங்க.
இப்போ இந்த மாதிரியான ஒரு ஜென்ரேஷனல் ஷிஃப்ட் இருக்குல்ல, அதுவும் சோஷியல் மீடியாவோட வருகை, இல்லை கேஜெட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் சேர்ந்து ஒரு ரெவல்யூஷனாகவே கிரியேட் ஆகிட்டு இருக்கு எல்லா இடத்துலையுமே.
ம்
இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்டை தரும்? சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கும், நம்ம அதை புரிஞ்சிக்க முடியுது. என்ன மாதிரி பாசிட்டிவான மாற்றங்கள் வரும்னு பார்க்குறீங்க?
லைக் வந்து என்ன அப்ராப்ரியேட்டான இன்ஃபர்மேஷனோ என்ன கரெக்டான இன்ஃபர்மேஷனோ அது மக்களுக்கு வந்து ஈஸியாக போய் சேர்ந்துரும். Okay, like even though parents கிட்ட ஃபோன் இல்லை, அவங்கெல்லாம் ரொம்ப ஓல்டர் ஜென்ரேஷன் அப்படின்னாலும் இப்போ இந்த டூ கே கிட்ஸ் இருக்காங்க, ஃபோன் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா ஈஸிலி அதை வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, டிவியில் வேறு மாதிரி காமிக்கிறாங்க, வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண எஜுகேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. தான் மட்டும் எஜுகேட் ஆன ஆனது ஆகாமல் லைக் ஓல்டர் ஜென்ரேஷன் அன்அவேராக இருக்கிறவங்க, இன்ஃப்ளூயன்ஸ்டான பீப்புளையுமே வந்து அவேர் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இது இவங்களோட சாய்ஸ், அதுலேருந்து வெளியில் வரணுமா இல்லை பழைய விஷயங்களே பிலீவ் பண்ணணுமாங்கிறது அவங்களோட சாய்ஸ். அதே மாதிரி இப்போ ஸ்கேம் நடக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னாக்கா லைக் ஈஸியாக ஃபிகர் அவுட் பண்ணுறதுக்கு இல்லை ஈவன் அது ரிலேட்டடாகவே நிறைய வீடியோஸ் போடுறாங்க. இந்த மாதிரி இந்த நம்பர்லேருந்து கால் வரும், இந்த மாதிரி ஸ்க்ரீன்லேருந்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வரும், உங்களோட டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, அப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடாது, இப்போ உங்கள் ஃபோன்லேருந்து சில விஷயங்கள் வெளில போகக்கூடாதுன்னா இந்த செட்டிங்ஸை மாற்றுங்க. ஸோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நம்ம எவால்வ் ஆகிட்டே தான் இருக்கும். இது எந்த விதத்துலேயும் வந்து ஒரு நம்மளை தடுக்கிற ஒரு விஷயமோ இல்லை நம்ம வ நம்ம வந்து பின்னாடியே போகிறோம் அப்படிங்கிறது கிடையாது. We are evolving. Like இது மூலயமா நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் தான் அதிகமே தவிர்த்து, லைக் முன்னாடிலாம் வந்து ஃபோட்டோவில் வந்து WhatsAppல வந்து டிபியே வைக்கக்கூடாது, அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம்,
இப்போல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அப்படி சப்போஸ் உங்கள் வீடியோஸ் வெளியிலே வந்துருச்சுன்னாலும் எப்படி சைபர் க்ரைமில் போயிட்டு அதுக்கான இது கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கறது, இது எல்லாமே வீடியோவாக பண்ணும்பொழுது நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்குது.
கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணுறது.
ஓகே, இது வந்து ஒரு ஸ்டாப் கிடையாது, இல்லை எந் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து என்னை தடுத்து நிறுத்தாது ஃபார் பர்சீவிங் சம்திங். லைக் நான் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன், என் ஜென்ரேஷனில் யாருமே வேலைக்கு போனதில்லை, இல்லை படிச்சதில்லை, பெரிய இடத்துக்கு போனதில்லை அப்படின்னாக்கா இதெல்லாம் ஒரு தடையாக இருக்கும்னா, இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்பொழுது இதுக்கான பெனிஃபிட்ஸ் லைக் ஆப்ஸோ இல்லை விஷயங்கள் வரும்பொழுது இல்லை டெவலப்மெண்ட் நடக்கும்பொழுது அதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து டெவலப் ஆகும். ஓகே, இதெல்லாம் ஒரு தடை கிடையாது, நான் I can improve, இல்லை இதெல்லாம் தாண்டி நான் வெளில வந்துக்கலாம் அப்படின்றது மாதிரி.
Thank you.
Thank you.